இந்த நாடோட ட்ரெஷர்லாம் கொட்டிட்டு இருக்கும்போது அதுல ஒரு ஆள் மாட்டிக்கிறான். ஆனா எப்படியோ கரெக்டான டைம்ல ஜம்ப் பண்ணி தப்பிச்சிடுறான். ஒருவேளை அவன் கீழே போயிருந்தானா கீழே எல்லாம் ரொம்ப விஷம் வாய்ந்த தேல்லாம் இருக்கு, அதை இவனை ஈஸியா கொன்றுங்க. இவன் எதுக்காக இங்க வந்திருக்கானா, இங்க ஒரு டைமண்டை பாதுகாப்பா வச்சிருப்பாங்க, அதை எடுக்கிறதுக்காக தான் வந்திருப்பான். இப்போ அது பக்கத்துல போகணும்னா இவன் 3 தடைகளை தாண்டி போகணும். இவன்ட்ட ஒரு பேப்பர் இருக்கும், அது திறந்து பாக்குறான். அதுல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்படி இருக்குங்கிறத போட்டிருக்கு. உடனே நெருப்பை பத்த வச்சு அவன் தலைக்கு பின்னாடி வைக்கிறான். அந்த இடத்துல நிழல் ஃபார்ம் ஆகும். அவனோட நிழல் அந்த கண்ணாடியில பட்ட உடனே ஏதோ டைனோசர் வாய்க்குள்ள போன மாதிரி மாறிடும். ஒருவேளை இதை பத்தி தெரியாம போயிருந்தானா கண்டிப்பா இறந்துருப்பான். உடனே அவனோட நிழலை அப்படியே சின்னதாக்கிட்டு அந்த கண்ணாடியில படாம எப்படியோ போயிடுறான். இந்த முதல் இடத்த எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு கிராஸ் பண்ணிடுறான். அவன் வச்சிருக்க பேப்பர்ல ரெண்டாவது இடத்த பத்தியும் போட்டிருக்கோம். இதை பத்தி தெரியாம நடுவுல போய் மாட்டிக்கிறான். அங்க ஸ்டாச்சு மாதிரி நின்று இருக்கிறது எல்லாமே அட்டாக் பண்ண வந்துருது. இவனும் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுல இருந்து தப்பிச்சிட்டு இருக்கான். ஒரு செகண்ட் நின்னா கூட அது இவனை கொன்றும். எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சிடுறான். அடுத்ததான் மூணாவது இடத்துக்கு வரான். இங்க எப்படி இருக்கும்னு இவனுக்கு தெரியல. ஏன்னா இவன் கையில வச்சிருக்க பேப்பர்ல கூட அதை பத்தி எதுவுமே இல்ல. ரிஸ்க் எடுத்து ஒரு ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறான். இப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும்னு இவனால சுத்தமா கணிக்க முடியல. மரக்கட்டையால செய்யப்பட்ட தர மாதிரி இருக்கு. இவன் ஸ்டெப் எடுத்து வைக்க வைக்க அது கீழே விழுக ஆரம்பிக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஓடிடுறான். கடைசியில ஜம்ப் பண்ணி அந்த டைமண்டையும் கையில எடுத்துடுறான். அதுக்கப்புறம் கீழே அந்த தேள் இருக்குமே அந்த இடத்துல போய் விழுந்துடுறான். அது இவனை கடிக்க வருது. இவன் கையில வச்சிருக்க diamond